வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலேஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். டிரம்பின் வரி காரணமாக வரவு செலவு திட்டத்தை மீளவும் திருத்த வேண்டும், நாமல் எம்பி கோரிக்கை. இன்று முதல் அஞ்சல் ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து. தோனி மரியாதையை இழந்து வருகின்றார் மனோஜ் திவாரி. அமெரிக்காவின் அனைத்து மாகாணங்களிலும் டிரம்புக்கு எதிராக பெரும் ஆர்ப்பாட்டம். தொடர்பான இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இன்று முற்பகல் அனுராதபுரத்தை சென்றடைந்திருந்தார். வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் விஜித ஹேராத், வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கா, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோரால் இந்திய பிரதமருக்கு அமோகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை விமானப்படையின் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மேலும் அவர் அனுராதபுரத்தில் உள்ள ஜெயஸ்ரீ மகாபோதியில் வழிபாடுகளிலும் ஈடுபட்டார். அதன் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து நவீனமயமாக்கப்பட்ட மகாவ ஓமந்தை ரயில் பாதை மற்றும் மகாவ அனுராதபுரம் ரயில் சமிஞ்சைகள் கட்டமைப்பை மக்கள் பயன்பாட்டுக்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகையில், அனுராதபுரத்தில் மாகோ ஓமந்தை இடையான தரம் உயர்த்தப்பட்ட புகையிரத பாதையினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் நானும் கூட்டாக அங்குரார்ப்பணம் செய்து வைத்தோம். அதேபோல மாகோ முதல் அனுராதபுரம் வரையிலான தொகுதிக்குரிய நவீன சமிஞ்சை கட்டமைப்பு மற்றும் தொலைத்தொடர்பு பொறிமுறையினை ஸ்தாபித்தல் உள்ளிட்ட சமிஞ்சை தொகுதி திட்டமும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இலங்கையின் அபிவிருத்தி பயணத்தின் போது பல்வேறு அம்சங்களிலும் இலங்கைக்கான ஆதரவை நல்குவதில் இந்தியா பெருமிதம் கொள்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் வருகையேற்று இலங்கைக்கு இந்திய விஜயம் மேற்கொண்டிருந்த நரேந்திர மோடி அனுராதபுரத்தில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி புறப்பட்டார். இந்நிலையில் தனது வருகை குறித்து எக்ஸ் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். எனது வருகையின் போது அளித்த அன்புக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை மக்களுக்கு எனது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொழும்பாக இருந்தாலும் சரி, அனுராதபுரமாக இருந்தாலும் சரி, இந்த பயணம் நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான கலாச்சார, ஆன்மீக மற்றும் நாகரிக உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இது நமது இருதரப்பு உறவுகளுக்கு நிச்சயமாக உத்வேகத்தை அளிக்கும் என இந்திய பிரதமர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் காரணமாக அனைத்து அஞ்சல் ஊழியர்களுக்கும் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அஞ்சல் ஊழியர்களின் விடுமுறைகள் அனைத்தும் இன்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடையும் வரையில் அஞ்சல் ஊழியர்களின் விடுமுறைகளை ரத்து செய்துள்ளதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை ஆரம்பமாக உள்ளதாலேயே விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வில்பத்த தேசிய பூங்காவில் ஒரு கண் பார்வையை இழந்தது என அழைக்கப்படும் பெண் புலியின் இந்த சிறப்பு புகைப்படத்தை நேற்றைய தினம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு கொழும்பில் வழங்குவது பெரும் கௌரவமாகும். ஒரு கண் பார்வை இழந்திருந்தாலும் காட்டின் சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொண்டு வாழும் இந்த சிறப்பான விலங்கு இலங்கையின் இயற்கை பாரம்பரியம் மற்றும் அழகின் உண்மையான சின்னமாகும். அதன் கவர்ச்சிகரமான நீலக்கண் சவால்களை எதிர்கொண்டு அதன் வாழ்க்கை பற்றிய நீண்ட கதையை சொல்கின்றது. ஒருவேளை குளுக்கோமா, கெரடக்ஸ் அல்லது ஏதாவது விபத்து காரணமாக ஏற்பட்ட நிலை, ஆனால் அது காட்டில் பாதுகாப்பாக உறுதியாக இருப்பது விலங்குலகின் சவால்களை வெற்றி கொள்வதற்கான சின்னமாகும். எவ்வாறாயினும் துரதிருஷ்டவசமாக இந்த சிறப்பு விலங்கு கடந்த சில ஆண்டுகளாக காணப்படவில்லை. மேலும் அது உயிருடன் இருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை என சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். நெறிப்படுத்துவதற்காக அனைத்து அரச நிறுவனங்களும் நிலையான கழிவு மேலாண்மை முறைகளை பின்பற்ற வேண்டும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அமைச்சின் செயலாளர், அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் துறை தலைவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சுற்றறிக்கை அனைத்து அரச நிறுவனங்களையும் மூன்று ஆர் கருத்துக்களை கடைபிடிக்குமாறு அறிவித்துள்ளது. பல அரச நிறுவனங்கள் நகர்ப்புறங்களில் அமைந்துள்ளன. மேலும் அந்த நிறுவனங்களுக்கு தினமும் அதிக எண்ணிக்கையிலான அரச ஊழியர்கள் வருகை தருவதால் ஏற்படும் கழிவுகளை கட்டுப்படுத்த இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி உத்தியோகபூர்வ நடவடிக்கைகளில் காகித பயன்பாட்டை முடிந்தவரையில் குறைக்க வேண்டும். ஒரு முறை மட்டுமே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஊக்கப்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றுப் பொருட்களை பயன்படுத்துவதை குறைக்க வேண்டும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் சுட்டிக்காட்டுகின்றது. தொடர்புடைய சுற்றறிக்கையை கழிவுகளை முறையாக சேகரித்து அகற்றுவது மற்றும் கழிவு மேலாண்மை நடவடிக்கைகளை கண்காணித்தல் பற்றிய தகவலையும் வழங்குகின்றது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இந்த சுற்றறிக்கை நடைமுறைக்கு வந்த ஆறு மாத காலத்துக்குள் அவர்களின் நிறுவனங்களுக்கு முறையான கழிவு மேலாண்மை திட்டம் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும். இலங்கை பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்க அமெரிக்கா எடுத்த முடிவை தொடர்ந்து இலங்கை பொருளாதார சவால்களை எதிர்கொண்டுள்ளது. இந்நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் ஒன்றுபட வேண்டும் என்ற இலங்கை பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த வரிகள் ஆடை போன்ற முக்கிய துறைகளை கடுமையாக பாதிக்கும் என்றும் வேலையின்மை அதிகரிக்க வழிவகுக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பொருளாதார நெருக்கடியில் இருந்து இலங்கை இன்னும் மீண்டு வருவதால் அரசாங்கத்தின் ஏற்றுமதி இலக்குகள் இப்போது ஆபத்தில் உள்ளன. இதனால் பொருளாதார மீழ்ச்சி இன்னும் கடினமாகின்றது என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறவில்லை என்றாலும் அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை திருத்தி ஏற்றுமதி வருவாயை பராமரிக்க மாற்று தீர்வுகளை தேட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மிகப்பெரிய தண்டனையை நாம் எதிர்கொள்ளும் அதே வேளையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட துறைகளை ஆதரிக்க வேண்டிய நேரம் இது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த சவால்களை சமாளிக்க ஒற்றுமையின் அவசியத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மேலும் வலியுறுத்தினார். தேசிய மக்கள் சக்தியின் நானாட்டான் பிரதேச சபைக்கான மக்கள் சந்திப்பு நேற்றைய தினம் மாலை பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது நானாட்டான் பிரதேச சபைக்கான வேட்பாளர்கள் கலந்து கொண்டனர். நானாட்டான் பிரதேச சபைக்கான வாழ்க்கை பெற்றான் கண்டல் வட்டார உறுப்பினர்களை ஆதரித்து மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது எரிவிட்டான் மற்றும் வாழ்க்கை பெற்றான் கண்டல் ஆகிய கிராமங்களில் இருந்து மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் கருத்து தெரிவிக்கையில்,
நானாட்டான் பிரதேசத்துக்குரிய அந்த மயானமானது காணப்படுகின்றது. கடந்த காலங்களிலே பிரதேச சபை உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆனால் இங்கே இருந்து தெரிவு செய்யப்பட்ட எமது உறுப்பினர்கள் அனைவரும் எதிர்க்கட்சியிலே தான் அமர்ந்திருந்தார்கள் கூடுதலாக. இதன் காரணத்தினால் இவர்கள் தங்களது பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் இந்த முறை எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே, அதாவது இந்த தேசிய மக்கள் அரசாங்கமானது எமது மக்களுக்கு சிறந்த முறையிலே இந்த பிரதேசத்தை வழிநடத்தி செல்லவும் அபிவிருத்தி செய்யவும் இந்த தேர்தலிலே இளம் வேட்பாளர்கள், நன்கு கல்வி கற்ற இளமையான துடிப்பான வேட்கா வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளது. நிச்சயமாக இந்த எட்டு வட்டாரங்களிலேயும் தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதுடன் இவர்கள் ஆட்சியையும் அமைத்துக் கொள்வார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே இங்கே வரு வருகை தந்திருக்கின்ற
தொடர்வன உலகச் செய்திகள்.
உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை நிறுத்த அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகின்றார். அந்த வகையில் அமெரிக்கா முன்மொழிந்த முப்பது நாள் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா, உக்ரைன் ஆகிய இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்தன. விரைவில் இதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையே உக்ரைன் தலைநகர் கீவை குறிவைத்து ரஷ்யா நேற்று சரமாரி ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவி ரிக் பகுதியில் நடந்த தாக்குதலில் பதினாறு பேர் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்தனர். இதேபோல ரஷ்யாவின் தாக்குதலுக்கு உக்ரைன் ஜனாதிபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். தாக்குதல் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள உக்ரைனுக்கான அமெரிக்க தூதர் பிரிட்டன் பிரிக் விளையாட்டு மைதானம் உணவகத்தில் நடந்த ஏவுகணை தாக்குதல் கொடூரமானது, இதற்காக போர் நிறுத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் துரஷ்டவசமாக அமெரிக்காவின் விமர்சனம் என்பது விரும்பத்தகாத ஆச்சரியமாக உள்ளது. இத்தகைய வலிமையான நாடு, இத்தகைய வலிமையான மக்கள், ஆனால் பலவீனமான விமர்சனம் செய்கின்றது. ஏவுகணை தாக்குதலில் குழந்தைகள் உயிரிழந்தால் கூட ரஷ்யா என்ற பெயரை உச்சரிக்கவே பயப்படுகின்றனர் என தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கு எதிராக அமெரிக்காவில் பல நகரங்களில் சனிக்கிழமை பெருமளவு மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர். ட்ரம்ப் நாட்டை நிர்வகிக்கும் முறை குறித்து சீற்றமடைந்துள்ள மக்களே இந்த ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அமெரிக்காவில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் இவை என கார்டியன்ஸ் தெரிவித்துள்ளது. தலையிட வேண்டாம் என்ற இந்த ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்காவின் ஐம்பது மாநிலங்களிலும் இடம்பெற்றதாக தெரிவித்துள்ள கார்டியன் ஆயிரத்தி இருநூறு இடங்களில் ட்ரம்புக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றது என சிவில் உரிமை அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் உட்பட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழுக்கள் இதில் கலந்து கொண்டுள்ளன என தெரிவித்துள்ளது. அரசாங்க ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்குவது, சமூக பாதுகாப்பு நிர்வாக அலுவலகங்களை மூடுவது, குடியேற்ற வாசிகளை நாடு கடத்துவது, திருநங்கைகளுக்கான பாதுகாப்பை அகற்றுவது, சுகாதார பாதுகாப்பு திட்டங்களை குறைப்பது போன்ற ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கைகள் குறித்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் சீற்றம் வெளியிட்டுள்ளனர். வாஷிங்டனிலும் புளோரிடாவிலும் சுமார் ஐம்பதாயிரம் மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் பல்வேறு விதமான பதாதைகளையும் உக்ரைன் கொடியையும் ஏந்தியிருந்தனர் என தெரிவித்துள்ள கார்டியன், உக்ரைன் மீது போர் தொடுத்த ரஷ்யாவின் உறவுகளை வலுப்படுத்துவதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் மேற்கொண்டுள்ள முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவே உக்ரைன் கொடிகளை ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர் என தெரிவித்துள்ளனர். தங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஏனையவர்களுக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கான உந்துதலை வெளிப்படுத்தும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்பான விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலியாவில் கடந்த ஆண்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடியது. இதில் இந்தியா ஒன்றுக்கு மூன்று என்ற கணக்கில் தோல்வியடைந்தது. இந்த தொடரின் கடைசியில் டெஸ்டின் போது பும்ராக்கு காயம் ஏற்பட்டது. இதனால் அவர் சாம்பியன் டிராபி தொடரில் இடம்பெறவில்லை. இதனைத் தொடர்ந்து I P L தொடரின் முதல் பாதியில் விளையாட வாய்ப்பில்லை எனவும் இரண்டாவது பாதியில் விளையாடுவார் என கூறப்பட்டது. இதனால் I P எல்லில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் முதல் நான்கு போட்டிகளிலும் பும்ரா பங்கேற்கவில்லை. இந்நிலையில் காயத்திலிருந்து மீண்ட பும்ரா மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் இணைந்துள்ளார். இந்நிலையில் காயத்திலிருந்து மீண்ட பும்ரா மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் இணைந்துள்ளார். அதனை மும்பை இந்தியன்ஸ் அணி வீடியோ வெளியிட்டு அறிவித்துள்ளது. காயத்திலிருந்து குணமடைந்து அணியில் இணைந்தாலும் நாளைய போட்டியில் பும்ரா விளையாட மாட்டார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று I P L பட்டத்தை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினர் வெற்றி பெற்ற போது எம் எஸ் தோனி ஓய்வு பெற்றிருக்க வேண்டும் என்று இப்போது ரசிகர்களின் மரியாதையை இழந்து வருவதாகவும் முன்னாள் வீரர் மனோஜ் திவாரி கூறியுள்ளார். சென்னை அணியில் தொடர்ந்து முக்கிய வீரராக இருக்கும் தோனி இந்த சீசனில் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்த தவறிவிட்டார். சென்னை அணி லீக்கில் தடுமாறி வருகின்றது. இதுவரை விளையாடிய நான்கு போட்டிகளில் தோனி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை மட்டுமே எடுத்துள்ளார். இதனால் ரசிகர்களும் நிபுணர்களும் அவரது துடுப்பாட்ட நிலையை கேள்விக்குறியாக்கியுள்ளனர். டெல்லி அணிக்கு எதிராக நேற்று இடம்பெற்ற லீக் போட்டியில் சென்னை அணி படுதோல்வியை சந்தித்திருந்தது. தோனி இருபத்தி ஆறு பந்துகளில் வெறும் முப்பது ஓட்டங்களை மட்டுமே பெற்றிருந்தார். இந்நிலையில் கிரிக்ஸ்பஸிடம் பேசிய மனோஜ் திவாரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று I P L தொடரின் இறுதிப் போட்டிதான் தோனி ஓய்வு பெற சரியான நேரம் என்று கருதியதாக குறிப்பிட்டுள்ளார். சென்னை அணியின் ரசிகர்கள் தோனி மீது ஆதங்கப்பட தொடங்கியுள்ளனர். இது தோனியின் மாயாஜாலம் வேலை செய்யவில்லை என்பதற்கான அறிகுறி எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் ஓய்வு பெற சரியான நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் I P L கிண்ணத்தை வென்ற போதுதான் என்று நினைக்கின்றேன். அப்போது அவர் ஓய்வு பெற்றிருக்க வேண்டும். கிரிக்கெட்டில் அவர் சம்பாதித்த புகழ், பெயர் மற்றும் மரியாதை கடந்த இரண்டு ஆண்டுகளில் அவர் விளையாடும் விதத்தால் அது நழுவி வருவதாக நான் உணர்கின்றேன். ரசிகர்களால் அவரை இப்படி பார்ப்பதை தாங்க முடியவில்லை. சென்னை ரசிகர்களின் இதயங்களில் அவர் உருவாக்கிய நம்பிக்கை, ரசிகர்களின் வீதிகளில் அவருக்கு எதிராக பேசும் விதம் அவரின் மாயாஜால வேலை செய்யவில்லை என்பதற்கான அறிகுறியாக இருந்திருக்க வேண்டும் என்று திவாரி மேலும் கூறினார். I P L cricket திருவிழா இன்று நடைபெறும் பத்தொன்பதாவது லீக் போட்டியில் ஹைதராபாத் சன்ரைஸ் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் மோதுகின்றன. இரவு ஏழு முப்பது மணிக்கு ஹைதராபாத் ராஜீவ்காந்தி மைதானத்தில் இடம்பெறுகின்றது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து முடிந்தீர்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.